எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருமலை திருப்பதியில் ட்ரெடிஷ்னலாக, அதாவது வெள்ளை சக்கரை நம்ம பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னால், ஏன் இன்னைக்கு கூட கேசரி இனிப்பாக வெள்ளை சர்க்கரைக்கு பதில் வெல்லம் தான் அங்கே சேர்த்து செய்கிறாங்க பிரசாதமாக. அந்த பிரசாதம் எப்படி நம்ம வீட்டில் செய்து தை வெள்ளிக்கிழமைக்கு அம்மனுக்கோ இல்லை தாயாருக்கோ பிரசாதமாக அதை நம்ம எப்படி செய்து வழிபடலாம், தாயாருடைய அருளை எப்படி பெறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 3 பங்கு தண்ணி எடுத்திருக்கோம். அதில் 2 பங்கு அளவுக்கு வெல்லத்தை போட்டு கரைய விட்டுருக்கோம். இன்னொரு அடுப்பில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். அந்த எண்ணெயில் முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறோம். அதோட கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அதுவும் நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இந்த நேரத்தில் 1 கப் அளவுக்கு ரவை, வெள்ளை ரவையை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கிறோம். ரவை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா பொரிஞ்சு வரணும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு இருக்குது. இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை இந்த சூடான ரவையோடு சேர்த்து கிண்டிட்டோம். இப்போ ஏலக்காய் வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. வெல்லமும் கரைஞ்சி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையோட ஒரு 1/3 அளவுக்கு ஊற்றிக்கிறோம். கட்டி படக்கூடாது. இந்த சூட்டோடு நம்ம ஊற்றும் போது கட்டி படாது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கணும். ரொம்ப கம்மியாக ஊற்றுனீங்கன்னா கட்டிப்படும். நல்லா பொரிய வறுத்துருக்கிறதுனால நம்ம தாராளமாக ஊற்றலாம். இப்போ அது நல்லா ஃபுல்லாக உறிஞ்சிருச்சு. மறுபடியும் வெள்ளை கரைசலை நம்ம சேர்க்குறோம். நல்லா சூடாக இருக்கிற கரைசலை தான் நம்ம சேர்க்கணும். இந்த டேஸ்ட்டு பிரசாதத்துக்கே தனி ருசி. இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அங்கே கோயிலில் செய்கிற முறையத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா கட்டிப்படாமல் வெல்லம் கரைசலோட ரவை நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது, பரவாயில்ல. இருந்தாலும் மிச்சம் இருக்கிற அந்த வெள்ளை கரைசலையும் இந்த ரவையோட சேர்த்துருங்க. இப்போ அடியில் ஒரே குப்பையாக இருந்திருக்கு பாருங்கள், வெள்ளத்தில் இருந்த மண் குப்பையெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் கரைசலையும் ரவையும் நல்லா சேர்ந்து ஒன்றா கிண்டி விடுறோம். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது அடுப்பு. கொதிக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் ஒரு 2-3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அடுப்போட எரியிற தன்மையை பொறுத்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் ரவை வேகலை. எப்போவுமே வெல்லம் போட்டோன்னா வேகாதுன்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் ஒரு மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி இருக்கலாம். நடுவில் தேவைப்பட்டால் திறந்து பார்த்துக்கலாம். அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் கலரோட பாத்திரத்தில் இந்த கேசரி அந்த வெல்லத்தோட மணமும் சேர்ந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு விழுகணும். இந்த நேரத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், பிரசாதம்னா கட்டாயமாக நம்ம பச்சை கற்பூரம் சேர்க்கறது வழக்கம் தானே. இப்போ நல்லா பச்சை கற்பூரத்தை சேர்த்துட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே கரண்டியில் எடுத்தோன்னா டக்குன்னு விழுகிற மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி அழகாக வந்திருக்கு. இது தை வெள்ளிக்கிழமைக்கு இந்த பிரசாதத்தை செய்து எல்லோருமே அந்த தாயாரின் அருளுக்கு பாத்திரமாகணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.